இந்தியா ரொம்பவே அமைதியான ஒரு நாடு. மூவர்ணத்தில் குடியிருந்தாலும் வெள்ளைக்கு மட்டும்தான் எப்போதுமே வேலை இருந்திருக்கு. அந்தளவுக்கு ஒரு அகிம்சையை விரும்பக்கூடிய நாடு. குழந்தை கருவில் இருக்கும்போதே கல்விக்கூடத்தில் பெயர் சேர்த்துருவோம். அப்போ தான் நடக்க ஆரம்பித்தது அப்படின்னால ஐயோ நடக்க வேணாம் அப்படின்னு ஒரு பேருந்தில் ஏற்றி இங்கேருந்து ஒரு 15 கிலோமீட்டர் தள்ளி பள்ளியில் சேர்த்துருவோம். ஏன்னா அந்தளவுக்கு குழந்தையை பாதுகாப்பாக வளர்க்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு நாடு இந்தியா. குழந்தைகளுக்கு பெண்களுக்குன்னு நிறைய சட்டம் இயற்றியிருக்காங்க. அதில் ஒரு முக்கியமான சட்டம் தான் 1929ஆம் ஆண்டு இயற்றப்பட்டது சாரதா ஆக்ட், சாரதா சட்டம். அந்த சாரதா அப்படிங்கிறது பெண்ணல்ல, ஒரு ஆண், ஹர்பிலா சாரதா அப்படிங்கிறவரால் தான் இயற்றப்பட்டது. சரி, ஏன் இந்த சட்டம் இயற்றப்பட்டிருக்கு அப்படின்னா, இந்தியாவில் இந்த பால்ய விவாகம், சிறு வயதிலேயே திருமணம் முடித்து வைக்கக்கூடிய பழக்கம் இந்தியாவில் ஒரு காலகட்டத்தில் கலாச்சாரமாகவே இருந்தது. 1921ஆம் ஆண்டு அறிக்கையின்படி இந்தியாவில் கிட்டத்தட்ட ஒரு வயதுக்கும் கீழே இருந்த விதவைகளின் எண்ணிக்கை எவ்வளவு அப்படின்னா 612 பேர். இந்த கொடுமையெல்லாம் தகர்த்து எறிகிறதுக்காக கொண்டு வரப்பட்ட அந்த சட்டம் தான் 1929ஆம் ஆண்டு திருமண வயதை உயர்த்தணும் அப்படிங்கிற சட்டம்.